நமது உடம்பில் ஓடுவது அதிமுகவின் துரோகத்தின் ரத்தம் அல்ல, தியாகத்தின் ரத்தம். திருச்சி கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேச்சு. திருச்சி மாநகர மாவட்ட அதிமுகவின் கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி, கழக செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா ஆகியோர் பங்கேற்றனர். முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேசுகையில், இப்படியே இருந்துவிட்டால் நம் எதிர்க்கட்சியாக இருந்துவிட வேண்டியதுதான். கருத்து வேறுபாடுகளை மறந்து பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தலைமை எங்களுக்கு அனுப்பியுள்ளது. திருச்சி எப்படிப்பட்ட மாவட்டம்? அம்மா அவர்கள் இருந்த மாவட்டம், கோட்டையாக இருந்த மாவட்டம். ஆனால் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளோம். காரணம் நமக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடு. ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்தால் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுப்பதால் தான் பிரச்சனை. இப்படி இருந்துவிட்டால் நம்மை காப்பாற்றுவதற்கு யார் இருப்பார்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். நம் உடம்பில் அதிமுகவின் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்மிடத்தில் துரோகம் ரத்தம் இல்லை, தியாக ரத்தம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. யாருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடி அவர்களாகத்தான் நினைக்க வேண்டும். அடுத்து இரட்டை இலையை நினைக்க வேண்டும். இயக்கம் என்று வந்துவிட்டால் சேவை செய்யும் நோக்கத்தோடு செயல்பட வேண்டும். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னது, நமக்கு எதிரி கருணாநிதி மட்டும்தான், தமிழக மக்கள் காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். எம்ஜிஆர் இருந்த 11 ஆண்டு காலம் கருணாநிதி தலை தூக்க முடியவில்லை. அதுதான் தலைவர்களின் உழைப்பு. அதேபோல் ஜெயலலிதா வந்தபோது எனக்கு குடும்பம் கிடையாது, தமிழக மக்கள்தான் குடும்பம், 1.5 கோடி உறுப்பினர்கள் தான் என்னுடைய குழந்தை என கூறினார். 2026ஆம் ஆண்டு யார் வேட்பாளராக யாரை அறிவித்தாலும் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வரும். பாராளுமன்ற தேர்தலை வைத்து எம்ஜிஆரை கவிழ்க்க பார்த்தார்கள். ஸ்டாலின் கூட்டணி பலத்தை வைத்து அதிமுகவை வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கிறார். அது எதுவும் நடக்காது. தற்போது விலைவாசி உயர்ந்து பொதுமக்கள் குதித்து போய் உள்ளனர். பெண்களும் அதிகமாக குதித்துள்ளனர். அதை நாம் தெளிவாக சொல்ல வேண்டும் என தெரிவித்தார். கூட்டத்தில் நிர்வாகிகள் மலைக்கோட்டை ஐயப்பன், கார்த்திகேயன், வனிதா, அன்பழகன் மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.